உலகத்தை நீ ஜெயித்து என்ன நீயும் பெறுவாய்? ஆத்துமாவை இழந்து என்ன லாபம் கொள்வாய்? நீ இயேசுவை நெருங்கி வா, உன்னை இயேசு அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில், இடுக்கணிலும் நியாய தீர்ப்பிலும் இருந்து அவர் எடுக்கப்பட்டார், அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்? ஜீவனுள்ளோருடைய தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார், என் ஜனத்தின் மீறுதலை நிமித்தம் அவர் வாதிக்கப்பட்டார் என்று வாசிக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு ஏறத்தாழ எழுநூறு வருஷங்களுக்கு முன்பாகவே அவரை பற்றி தீர்க்க தரிசனம் உரைத்தார். இந்த ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அடைய போகிற பாடுகளை குறித்த விவரணங்களை தருகிறார். ஆனால் முதன்முறையாக ஜீவனுள்ளோருடைய தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார் என்று கூறுகிறார். அதாவது கொல்லப்படுவார் என்று பொருள்படும். உண்மையில் ஆண்டவர் இயேசு உன்னதங்களில் வாசம் பண்ணி கொண்டிருந்தார். அவர் நம்மீது அன்பு கொண்டு இவ்வுலகில் மனித ரூபமெடுத்து வந்தார். தாமாகவே முன் வந்தார். முப்பத்தி மூன்றரை வருடங்கள் இந்த கடினமான உலகில் நம்மை போல பாடுள்ள மனிதனாக ஜீவித்தார். பாவம் இல்லாதவராக, குற்றமற்றவராக வாழ்ந்தார். பாவத்தின் காரணமாக சாத்தானின் வலையில் விழுந்து கிடக்கிற மனுக்குலத்தை விடுதலையாக்க வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம். மேலும் அவனுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கவும் விரும்பினார். அதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரிக்க வேண்டியதாய் இருந்தது. இந்த திட்டத்தின்படியே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவை மரணத்தை ஸ்வீகரித்தார். ஆகவேதான் தீர்க்கதரிசி ஜீவனுள்ளோருடைய தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார் என்று கூறினார். பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவை மரணத்திலிருந்து, மரித்தோரிலிருந்து, கல்லறையிலிருந்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுப்பினார். அவர் மர மரணத்திற்கு அதிகாரியான பிசாசானவனை தம்முடைய மரணத்தினாலே ஜெயித்தார். மரணம் அவரை மேற்கொள்ளக்கூடாது இருந்தது. ஜீவனுள்ளோருடைய தேசத்தில் நித்தியம் ஜீவிக்கும்படியாக அவர் கல்லறையிலிருந்து உயிரோடு எழுப்பப்பட்டார். பாவத்தின் காரணமாக மரித்திருந்த மனிதனை தேவனுடைய அன்பினால், கிருபையினால் குமாரன் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதின் மூலமாக உயிர்ப்பித்து தேவனுடைய பிள்ளைகளாகும்படியான பாக்கியத்தை உண்டாக்கி வைத்தார். நீங்களும் இந்த திட்டத்தில் பயனடையலாம். பாவி என்பதை உணர்ந்து ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாடுகள் உங்களுக்காக என்பதை உணர்ந்து அவருடைய பலிமரணத்தை, உயிர்த்தெழுதலை விசுவாசித்தால் பாவ மன்னிப்பு, பாவ விடுதலை, தேவனோடு நித்தியம் வாழும்படியான பாக்கியத்தை பெறலாம். இந்த மேன்மையை எல்லாரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. ஆமேன்.